ஜப்பான் நாட்டின் ஹமாமட்ஸ் நகரில் தொழில் துவங்க கோவை தொழில் துறையினருக்கு அழைப்பு. ஏராளமான தொழில் வாய்ப்புகள் இருப்பதாக கோவை வந்த ஹமாமட்ஸ் நகரின் துணை மேயர் தெரிவித்துள்ளார். கோவையைச் சேர்ந்த 13 உறுப்பினர்களை கொண்ட உயர்மட்ட குழு சமீபத்தில் ஜப்பானின் ஹமாமட்ஸுக்கு சென்றனர். அங்கு அவர்கள் முன்னணி தொழில்துறையினரை சந்தித்து வணிக மேம்பாடு தொடர்பான வழிகளை ஆராய ஹமாமட்ஸ் நகர மேயரை சந்தித்தனர். இந்நிலையில் ஜப்பான் நாட்டின் துணை மேயர் நைட்டோ ஷின்ஜிரோ தலைமையில் ஜப்பான் நாட்டிலிருந்து வந்த குழுவினர் கோவையில் தொழில்துறையினருடன் ஆலோசனை மேற்கொண்டனர். கோவை சரவணம்பட்டி KGISL கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் தலைவர் அசோக் பக்தவச்சலம், கார்ப்பரேட் இணைப்புகளின் தேசிய இயக்குநர் வேதா பெஸ்டின் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் ஜப்பான் இந்திய வர்த்தகத்தில் தமிழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தனர். தற்போது கோவை நகர் மற்றும் ஜப்பானின் ஹமாமட்ஸ் நகர் இடையே தொழில் வர்த்தகம் தொடர்பான ஆலோசனை நடைபெற்றதாகவும், கோவையிலிருந்து ஜப்பானிற்கு தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகள் இனி கூடுதலாக உருவாக்க வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இந்த தொடர்பு இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே வளர்ந்து வரும் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதாக குறிப்பிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.